வாழையடி வாழை என வந்த வள்ளல் திருக்கூட்டத்தில் யானும் ஒருவனன்றோ என எனது குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். அதாவது சித்தர் பரம்பரை என்று ஒன்று உண்டு. அதிலுமே மூன்று விதமான சித்தர்கள் உண்டு. மூலவர்க்கம், பாலவர்க்கம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். மூன்று விதமான சித்தர்கள் வகைகள் உண்டு. இதிலே கருவூர் சித்தர் என்று சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரத்திலே அவதாரம் செய்தவர். இந்த கருவூரார் என்று சொல்லக்கூடியவர் வாழ்க்கையிலே பல்வேறு அற்புத நிலைகளை காட்டி இன்று சோழ பேரரசு மிக பெரும் சக்தியாக மாற காரணமாக இருந்தவர். இந்த கருவூர் சித்தரின் குருநாதர் என்று திருமூலரை சிலர் சொல்லுவார்கள். என் குருநாதர் போகர் என்று சொல்லுவார். கருவூர் சித்தர் கருவிலேயே திருவுடையவர். அதாவது கருவிலேயே திருவுடையவர் என்று சொன்னால் மூவரை சொல்லலாம். ஒருத்தர் யார்னா நம்ம திருஞான சம்பந்த பெருமான், மற்றொருவர் ஸ்ரீ சுகப்பிரம்ம மகரிஷி, மூன்றாம் அவர் உலகத்தை ஆளும் பரமேஸ்வரி ஜெகன்மாதா மதுரை மீனாட்சி அம்மன். அப்பொழுது அதை போல நமது கருவூர் சித்தர் பிறப்பினிலேயே சொல்லுவார்கள், ஏற்கனவே விட்ட குறை தொட்ட குறைன்னுவாங்க சித்தர்கள் நெறியில. ஏற்கனவே ஏதோ ஒரு விட்ட குறை தொட்ட குறை இருந்தால்தான், சென்ற பிறவியிலே உங்களுக்கு ஏதோ ஒரு பந்தம் இருந்தால்தான் இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். எல்லாரும் நினைத்தால் சித்தர்கள் வரலாற்றை கேட்டுவிட முடியாது, சித்தர்கள் நெறியிலே செல்ல முடியாது, எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. அப்பொழுது ஏதோ ஒரு விட்ட குறை தொட்ட குறை இருக்கவே தான் இப்பொழுது. ஏனென்றால் சித்தர்கள் நெறியிலே இதை சுட்டிக்காட்டும் வித்தை என்பார்கள். இதை வந்து சொல்லித்தர வித்தை கிடையாது, இது சுட்டி காட்டக்கூடிய வித்தை. அப்பொழுது அந்த வாலை பரமேஸ்வரி வழியிலே கருவூர் சித்தர் அவதரிக்கிறார். அவதரித்ததும் அவரவர் ஒரு தக்க தருணம் வந்தால் அவருக்கான குரு எங்கிருந்தேனும் வந்து விடுவார். வந்து பார்க்கிறார் கருவூர் சித்தரிடம், ஐயா எனக்கு ஞான மார்க்கத்தை காட்டுங்கள்னு போகர் பெருமானிடம் போகநாதரிடம் வேண்டுகிறார். நாதர் என்று சொன்னால் சித்தர்களுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். போகநாதரிடம் மனசுருகி, ஐயா எங்களுக்கு வழிகாட்டுங்க, நீங்க தான் உதவணும் அப்படின்னு உடனே அந்த கருவூர் சித்தர் மேலே தாயினும் சாலப்பரிந்து என்று சொல்லக்கூடிய குருவின் நிலையினிலே போகர் சொல்கிறார், கண்ணே கருவூரா, உனது குலதெய்வம் என்று சொல்லக்கூடியது அம்பிகை, அம்பாள் பரமேஸ்வரி வாலைக்குமரி. அப்பொழுது இந்த வாலைக்குமரியை தினமும் வழிபடப்பழகு அப்படின்னார். அப்பொழுது பாலாம்பிகை வழிபாடு என்பதை பலரும் செய்கிறார்கள். அங்கங்கே பாலாம்பிகையின் வடிவத்தை பார்த்திருப்பீர்கள். எனினும் மெய்யான பாலாம்பிகை வடிவம் என்பது மிக மிக ரகசியமானது. அங்கே வெளிப்படையாக எங்கும் இதுவரை நானுமே கண்ட கண்டது கிடையாது. என் குருநாதர் ஒரே ஒரு முறை காட்டியிருக்கிறார். அந்த படத்தில் அந்த அம்மனுடைய கால் வேறொரு அருளும் பாவனையில் இருக்கும். அது ஒரு மிக பெரும் சக்தி. அப்பொழுது வருகிறேன். நமது கருவூர் சித்தர் அனுதினமும் அம்பாளை வேண்டுகிறார், அம்மனை வேண்டுகிறார். காலை முதல் இரவு வரை அம்மா பராசக்தி காளி என்றெல்லாம் அந்த திருவேற்காட்டு கருமாரியை மனதார வழிபடத் துவங்குகிறார். எப்பொழுது ஒருவன் குரு காட்டிய நன்னெறியில் செல்லத் துவங்குகிறானோ அப்பொழுதே அவனிடம் சித்திகள் சித்திக்க துவங்கிவிடும், வாழ்க்கை இனிக்க துவங்கிவிடும், வெற்றி பெற துவங்கி விடுவான். அப்பொழுது எந்த கேள்வியும் இல்லாமல் ஒரு தாயினை பற்றும் ஒரு குழந்தை போல பற்றி விடுகிறார். அப்போ என்ன ஆகுது, இவருக்கு ஒவ்வொரு சித்துக்களாக வர ஆரம்பிக்குது. ஆங்காங்கே போகப்பெருமான் பைரவ உபாசனையில் கரை கண்டவர், வல்லபம் மிக்கவர். அவர் அருளாலும் அவரது குலதெய்வம் அம்மனின் அருளாலும் அங்காங்கே இவர் பொன்மயமான ஆலயங்களை ஸ்தாபிக்கிறார். அந்த காலத்துல இரணியவர்மன் அப்படின்னு ஒரு மன்னன் இருக்கிறார், சோழ பேரரசன். மிக பெரும் சிவபக்தர். காலை முதல் மாலை வரை சிவசிவ சிவசிவ என்ற சிவநாமத்தை சொல்லுவதே வழக்கமாக கொண்டிருப்பவர். வடகைலை முதல் தென்கைலை வரை ஆங்காங்கே சென்று சிவாலயங்களை தரிசனம் செய்வது, அவ்வப்போது சிவாலயத்திலே சேவை செய்வது, அங்குள்ள அடியார்களுக்கு தன்னால் ஆன நன்மைகளை செய்வது என்று வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டிருக்கிறார். அப்போ என்ன ஆகுது, அவருடைய புண்ணிய நிலைகள் இவங்க கங்கையிலே சென்று தீர்த்தமாடுகிறார், யமுனையிலே சென்று தீர்த்தமாடுகிறார், அதுபோல காவேரியிலே வந்து தீர்த்தமாடுகிறார். இந்த சப்த புண்ணிய நதிகளிலும் தீர்த்தமாடுகிறார். அப்பொழுது இந்த சப்த புண்ணிய நதிகளில் தீர்த்தமாடியதுனாலே சப்த சித்தி என்று ஒரு சித்தி அவருக்கு கிடைக்கிறது. நீர்நிலையிலே தியானம் செய்யும் போது ஆடல் வல்லான் என்று சொல்லக்கூடிய நடராஜ பெருமானின் அருட்காட்சி அவருக்கு விளங்குகிறது. எல்லாருக்கும் நடராஜ பெருமானின் அருட்காட்சி விளங்கிவிடாது. ஏற்கனவே சொன்னேன், கருவூர் சித்தர் சித்திரை நட்சத்திரம் என்று செவ்வாயின் நட்சத்திரம், அதோடைய சம்பத்து தாரை என்று வரக்கூடியது ராகுவின் நட்சத்திரம் வரும். அப்பொழுது திரு ஆதிரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமான சிவபெருமானின் நட்சத்திரம், நடராஜருடைய நட்சத்திரம். அப்பொழுது அந்த மன்னன் கேட்கிறான், ஒரு அழகிய படத்தை வரைந்து, இதை நான் கண்ட காட்சி, இதே போல ஆடல் வல்லான் நடராஜ பெருமானின் சிலையை ஸ்தாபிக்க வேண்டும், இதை செய்வதற்கு தேவையான பொன்னையும் பொருளையும் தந்து விடுகிறேன், நாற்பத்தெட்டு நாளில் இதை நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னா. அது என்ன நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னா, நாற்பது நாள் நாற்பத்தெட்டு நாள்னு ஒரு செயலை நம்ம ஃபோக்கஸ் செய்ய துவங்கிட்டோம்னா அந்த செயல் நம் வாழ்க்கையிலே நடைமுறையாகிவிடும், அந்த செயல் நம் வாழ்க்கையிலே சித்திக்க துவங்கிவிடும். அதனால இது ஒரு மிக பெரும் முக்கியமான ஒரு நம்பர் மனசுல வச்சுக்கணும். அப்பொழுது இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் இதை செய்ய துவங்கியவுடன் அவர்களும் துவங்கி விடுகிறார்கள். எப்பொழுது எந்த செயலை துவங்கினாலும் விநாயகரது வழிபாட்டை செய்துவிட்டுத்தான் துவங்க வேண்டும். எனினும் நமக்கு காலமும் நேரமும் நன்றாக இல்லாவிட்டால் இதெல்லாம் மறந்துடுவோம். அப்போ என்னன்னா உடனே செயலை துவங்கிட்டான். செயலை துவங்கிய உடனே பல்வேறு தடைகள், என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. நாற்பத்தி ஏழாவது நாள் மன்னன் கொடுத்த இந்த வேலையை முடிக்க முடியலையே அப்படின்னுட்டு அந்த சிலையை செய்பவர்கள் வருந்துகிறார்கள். அப்பொழுது போகர் பெருமான் மிகப்பெரிய சித்தர், போகநாதா எங்களை காப்பாற்று கரையேற்று என்று போகருடைய பெருங்கருணை கடாட்சத்தாலே என்று வழிபடத் துவங்குகிறார்கள். உடனே போகருக்கு ஞான திருஷ்டியில் தெரிந்து விடுகிறது. போகர் அழைக்கிறார், கண்ணே கருவூரா சென்று கண்கலக்கம் நீக்கு, சிதம்பரத்திலே இவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்கிறார். சிதம்பரத்துக்கு கருவூரார் அக்கணமே வான்வழியே செல்கிறார். சென்ன உடனே என்ன ஆகுது, அவங்க கேட்குறாங்க, ஐயா நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களே, நீங்கள் யாரு அப்படின்னா. பார்ப்பதற்கு இளையவராக இருக்கிறீர், இனியவராக இருக்கிறீர், வழிகாட்டுங்கள் என்று சொன்ன உடனே இவர் ஒரு சிறு குளிகை எடுத்துக்கொண்டு நான் ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு இந்த விக்கிரகத்தை செய்து தருகிறேன்னு உள்ளே செல்கிறார். உடனே இவர்கள்லாம் சந்தேகப்படுறாங்க. சில சமயம் என்னாகும், ஒரு செயலில் எல்லாரும் தோத்ததுக்கு அப்புறம் சரி எப்படியோ ஒன்று சக்ஸஸ் ஆனால் போதும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதே போலத்தானே. அப்போது இவங்க சரிங்கய்யா நீங்கள் செய்யுங்கன்றாங்க. இவர் உள்ளே செல்கிறார். ஒரு மணி நேரத்திலே தன் ரசவாத சித்துக்களாலே தனது அருள் நிலைகளாலே அங்கே ஒரு சிலையை ஸ்தாபிதம் செய்து விடுகிறார். அந்த பொன்மயமான சிலை, அந்த நடராஜ பெருமான் ஆடல் வல்லானின் சிலை பார்த்த உடனே அனைவருக்கும் மனம் அப்படியே உருகிடுது. உருகிய உடனே மன்னனிடம் செயல் செல்கிறது. மன்னா, இவ்வாறு ஒரு விக்கிரகம் வந்துவிட்டது, இந்த விக்கிரகத்தை வந்து பாருங்கள் அப்படின்னா. உடனே சொன்ன உடனே மன்னன் வருகிறான், பக்தியிலே மயங்குகிறான். கண்ணாலா கார்கம கார்கமல வண்ணா என்று சொல்லக்கூடிய வகையிலே அவன் பார்த்த உடனே என்னாச்சு, ஆஹா இந்த ஈசனுடைய முகத்தை ஆறா அமுதே அப்பா அரசே என் உயிரேன்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். சொன்னவனுக்கு பக்கத்தில் இருக்க மந்திரி சும்மா இருக்கணுமே, ஒருத்தன் ஆன்மீகத்தில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சா பக்கத்தில் இருக்கணும்னு சொல்லுவான். அந்த குரு நல்லவரா கெட்டவரா, இவரை ஏன்டா கும்பிடுற, இதெல்லாம் சொல்லுவான், இவரை ஏன் பின்பற்ற, ஆயிரத்தெட்டு கேள்வி வரும் இல்லையா. அதே போல சொல்கிறான், புதுசாக இந்த கருவூரார் வந்திருக்கிறார், இவர் ஒரு விக்கிரகத்தை செய்து தந்திருக்கிறார், நீ எப்படி இவரை நம்புற, கூட கீழே இருக்கக்கூடிய தங்கத்தை எடுத்து சோதித்து பார், நீ கொடுத்த தங்கத்தை வச்சுதான் செய்தாரா அப்படின்னா. அப்பொழுது சோதித்து பார்த்தபோது தங்கத்திலே சிறிது மாற்று குறைந்திருந்தது. அப்போ செம்பும் கலந்திருந்தது. மன்னன் சொன்னான், இவ்வளவு அழகிய சிலை, இவ்வளவு அழகிய சிலையை நீ தங்கத்திலேயே வடித்திருக்கலாமே, தங்கத்தை கொடுத்தேனே எதுக்கு செம்ப கலந்த அப்படின்னா. சில சமயங்களிலே நாம் நல்லதை சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வர வேண்டுமே, மன்னனுக்கு இல்லை. கருவூராரை அடைத்து விடு அப்படின்ட்டான் சிறையில.
கருவூரார் அப்படியே அப்படின்னு அமைதியாக சென்று விட்டார். போகருக்கு தெரிகிறது, போகருக்கு கோபம் வந்து விடுகிறது. போகர் மீண்டும் ககன மார்க்கமாக வருகிறார். என்ன சாதாரண ஒரு சித்தன்னு நீ நினைச்சிட்டியே கண்ணா, இதோ பார் என் சித்துக்களை காண்பிக்கிறேன்கிறார். பைரவரை கூப்பிடுகிறார். பைரவர் ஐந்து மூட்டைகள் நிறைய செல்வத்தை கொடுத்து விடுகிறார் இவருக்கு, பொன் மூட்டைகளை. உடனே என் சீடனை வெளியே விடுவித்து விடு, பின்னால் இருக்கக்கூடிய தங்கத்தை எடுத்துக்கொள். எல்லாம் சரி, எதுக்கு அந்த பத்திரமாத்து தங்கத்துல கொஞ்சோண்டு செம்பு கலந்தான் தெரியுமா? செம்பை கலக்காமல் உண்மையான தங்கத்தில் ஒரு விக்கிரகத்தை செய்தால் அதை உற்று நோக்கி கொண்டே இருந்தால் அதனால் மக்களுக்கு பாதகம் வரக்கூடிய இதுவும் உண்டு. ஏன்னா ஒவ்வொரு உலோகத்துக்கும் ஒரு தன்மைகள் உண்டு. எனவே அதில் சிறிது செம்பு கலந்தால்தான் மக்களுக்கு நன்மையை தரும் என்பதனால் என் சீடன் செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சிறையிலே பார்க்கிறார்கள். கருவூரார் இல்லை. கருவூரார் இல்லைன்னு உடனே மன்னன் கேட்டான். உடனே இவர் குரல் கொடுக்கிறார், என் உத்தரவில்லாமல் கருவூரான் வெளியே சென்றிருக்க மாட்டான். கருவூரா அப்படின்னு உடனே குருநாதான்னு குரல் மட்டும் கேட்குது. சித்தர்களிடம் ஜோதி விருட்சம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஜோதி விருட்சம்னா இப்போ இருக்கிறவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதன் இலையிலே விளக்கேற்றலாம் அப்படின்னு ஒரு சில சமயத்தில் நீங்கள் கூகுள் பண்ணால் படிச்சிருப்பீங்க, கொல்லிமலையில் இருக்குன்னு. அதை தாண்டிய நிலைகள் உண்டு. அதுக்கு பேர் தான் ஜோதி விருட்சம். அதை அறிந்தவர்கள் வெகு சிலர். என் குருநாதரின் வழியாக நான் அதை ஒரு சில சமயங்களில் பார்த்திருக்கிறேன் ஜோதி விருட்சத்தோட பயன்பாடு. அது இறுதியில் இப்போ சொல்லுவேன் இந்த காணொலியோட யூடியூப் இறுதியில். அப்பொழுது இந்த ஜோதி விருட்சம்னு ஒன்று இருக்கு. அதை வைத்து தன் உருவத்தை மறைத்து கொண்டு மீண்டும் வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தியதும் மன்னன் என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, தெரியாம தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னா. கருவூரார் சித்தர் சொல்கிறார், சரி இந்த இந்த முறை மன்னித்தோம். மீண்டும் இவர்கள் இருவரும் போகரும் கருவூர் சித்தரும் வந்துட்டாங்க. வந்தாலும் கூட இருக்கிற மந்திரிகளுக்கெல்லாம் இவர் மேல போட்டி பொறாமைகள் வருகிறது. மற்றொரு முறை இந்த கருவூரார் சித்தர் இருக்கும் பொழுது சொல்கிறார்கள், இவர் மதுவும் மாமிசமும் உண்கிறார் அப்படின்னாங்க. உடனே இந்த குற்றச்சாட்டை ஏற்று மன்னனும் இவரை தண்டிப்போமாக அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீங்களே தண்டிச்சிருங்கன்ட்டான். ம உடனே என்ன செய்கிறார் கருவூர் சித்தர், யார் கண்ணிலும் படாமல் ஆலயத்திலே மறைந்து விடுகிறார். வேண்டுமென்றே அவர் மேல் வீண் பழி சுமத்தப்பட்டதுன்னு அறிந்து மன்னன் வருந்துகிறான். சரி, இந்த மதுவும் மாமிசமும் நான் கண்ட ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு முறை என் குருநாதர் வருகிறார். நான் ஈரோட்டில் இருக்கிறேன். அங்கே பெருந்துறையில் பிளஸ் மஹால் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. என் குருநாதர் சொன்னார், ஏங்க ஒரு சிக்கன் பிரியாணி ஒன்று ஆர்டர் பண்ணுறேன்னு தெரியாமல் ஆர்டர் பண்ணுற மாதிரி பண்ணுகிறார். இது வந்து குரு கருமாரிதாசரில் மற்றொரு குருநாதர் எனக்கு இருந்தார் கொல்லிமலையிலே. அவர் பேரை அவ்வப்போது நான் குறிப்பிட மாட்டேன், சமயம் வரும்போது சொல்கிறேன். அந்த கொல்லிமலை குருநாதர் என்கிட்ட சொல்கிறார், இருப்பா ஆனந்து, ஐயோ தெரியாமல் சிக்கன் ஆர்டர் பண்ணிட்டேனே சாமி, நீங்கள் சிக்கன் சாப்பிட மாட்டீங்களே, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேனேன்னார். திடீர்னு பார்த்தேன் அந்த உணவையே வேற ஒரு உணவாக மாற்றி விட்டார். அப்போ அது ஒரு கண்கட்டு வித்த மாதிரி. அவர் வரவழைச்சது சிக்கன் பிரியாணி, வந்தது சிக்கன் பிரியாணி. சற்று அஞ்சு நிமிஷத்துல பார்த்தோன்னே அது தயிர் சாதமாக மாறியது. மாற்றி காண்பித்தார். அப்பொழுது சொன்னார், எந்த பொருளும் நிலையல்ல, அவரவர் எண்ணத்திற்கு ஏற்பட்டான் செயல்படுகிறது அப்படின்னார்.
அவரிடம் அப்பொழுது கேட்டேன், ஐயா, எந்த ஒரு பொருளும் மற்றொரு பொருளாக மாற்றக்கூடிய சூழல் உள்ளதே, அப்பொழுது இதெல்லாம் இந்த வித்தையெல்லாம் மனுஷன் தெரிஞ்சுக்கிட்டு நன்மை பெறலாமேன்னு போது சொன்னார், ஆனந்தா உனக்கு புரியல, மக்களை பொறுத்த மட்டில் சித்தர்கள் என்பவர்கள் இவர்கள் ஞான தேடலுக்காக தேடவில்லை, இவர்களுக்கு இவர்கள் உலகியல் தேவைக்காக தேடுவதாலே அவர்கள் இவர்கள் கையில் அகப்படுவதில்லை அப்படின்னார். அப்பொழுது எல்லோருக்கும் ஒரு சித்தர்களை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆவல் ஏற்பட்டால் அதற்கு என்ன மந்திரம் என அப்பொழுது கேட்டு வைத்தேன். என்னன்னா, எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ ஓம் சிங் ரங் அங் சிங் சர்வ சித்தர்களே போற்றி. திருப்பியும் சொல்றேன், ஓம் சிங் ரங் அங் சிங் சர்வ சித்தர்களே போற்றி. இந்த மந்திரத்தை அவ்வப்போது சொல்லி வந்தார். எப்பவுமே மந்திரம் சொல்றோம்னா தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே குறிப்பிட்ட இடத்திலே சொன்னால்தான் அதிக பயன். இரண்டாவது, ரெண்டு நாள் சொல்லிட்டு மூணாவது நாளே நடக்குமான்னு கேட்கக்கூடாது. நாமெல்லாம் அவ்வளோ பெரிய புண்ணிய ஆத்மா கிடையாது. ஆற்றின் மணலை விட அதிக பிறப்படுத்து கிடைக்கிறோம். ஆனால் அஞ்சே நிமிஷத்துல ஆண்டவனை அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம் கலியுகத்தில். அப்படி கிடையாது. தினமும் ஒரு இருபத்தேழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்ல துவங்கினால் நமக்குரிய ஒரு நேரம் வரும்பொழுது சித்தர்களின் தரிசனம் கிடைக்கும். அவ்வாறு தரிசனம் கிடைத்தால் நம் வினைகள் நீங்கும். அப்பொழுது அதனால்தான் சொன்னான், பழவினை நீங்க சுழுமுனை நாடுன்னா. அப்பொழுது அந்த சிவனை நாடி சித்தர்களை நாடத் துவங்கினால் ஏதோ நமக்கான நல்ல நேரம் துவங்கும் பொழுது கட்டாயம் அவர்களது தரிசனம் கிடைக்கும். நம் வாழ்க்கையிலே உள்ள வினைகள் தீரும், நலமனைத்தும் சேரும். சிவ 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 சிவ.